மனசை விரிவாக ஆக்கிக்கொள், மனசை விரிவாக ஆக்கிக்கொள், குளம் மாதிரி ஆக்கிக்கொள், உன் கவலை காணாமல் போய்விடும். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு கல்யாணமாகணும்னு கேட்டேன், கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அந்த மாமியார் என்ன சொல்றா, ஒரு வருஷம் ஆச்சே, ஒரு பேரம்பேத்தி இல்லையேங்கிறா. முருகா நீ தான் கொடுக்கணும். குழந்தை வேண்டாம்னு நம்ம ஏற்பாடு பண்ணலாம், வேணும்னு கடவுள் கொடுத்தா தான் உண்டு. ஆண்பாதி பெண்பாதி ஆனானவன், கண்ணதாசன் பாட்டு. ஆண்பாதி பெண்பாதி எங்கேயாவது சாமி எப்படி பார்த்திருக்கலாமா? ஒரு பக்கம் ஆண், ஒரு பக்கம் பெண், ரெண்டு அவன்தான். அருள் பண்றதுக்கு பெண், ஆண்டவனாய் இருக்கிறதுக்கு ஆண், ரெண்டு அவன்தான். அவனுடைய அருளுக்குத்தான் அம்மைன்னு பேர். முருகன் சந்நிதியை நினைங்க, ஒரு பத்து திருப்புகழை பாடுங்கள், ஒரு திருவாசகம் படிங்க, கண்ணீர் வரும், தூங்குங்க, நல்லா தூங்கலாம். என்னுடைய பேராசிரியர் டாக்டர் வாசுப மாணிக்கனார் எழுபத்தி மூணு வயசு எழுதுகிறார், ராத்திரி தூங்குற பொழுது கனவெல்லாம் வரும், தூக்கம் வராது, எந்திரிப்பேன், விபூதியை பூசுவேன், திருவாசகத்தை பத்து முறை படிப்பேன், தூங்குவேன், நல்லா தூங்கிடுவேன். புரியுதா? அப்போ திருப்புகழ் படிச்சா, திருவாசகம் படிச்சா என்ன ஆகும்? டாக்டருக்கு பொழப்பு போயிடும். டாக்டர் எந்திரிச்சு போயிட்டார், நல்ல வேலையா. புரியுதா? மேல பாடிக்கிட்டு இருக்கார் புலவர். அங்கிருந்து அரசாங்க ஆணை, ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டர், நாளை வரக்கூடிய வித்வத் ஜன கோலாகலன் அவனோடு நீங்கள் போட்டி போட்டு நம் அரசவையில் பாட வேண்டும், இது அரச கட்டளை, ஜீவோ. அரச கட்டளைன்னா மீற முடியுமா? அவர் அழுகிறார், முருகா இந்த போட்டியெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, நான் எதுக்குப்பா இதுல போய் நிக்கணும், நான் உன்னை கும்பிட்டுக்கிட்டு நிம்மதியா இருக்கிறனே, என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியே. அழுதார். நீங்க உங்க பொறுப்பை கடவுளிடம் ஒப்படைத்தால் கடவுள் அதை உங்களை விட மிகச் சிறப்பாக நடத்தி காட்டுவார். அம்மா, உங்க நீங்க கடவுள் வேலையை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய வேலையை கடவுள் எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்வதை விட மிகச் சிறப்பாக செய்வார். இப்ப பொறுப்பை யார் எடுத்துக்கிட்டா? செங்கோட்டு வேலைன்னு எடுத்துக்கிட்டான். இவர் அழுதுட்டு படுத்து தூங்கிட்டார், நாளைக்கு பார்த்துக்குவோம். நம்ம வித்வஜன கோலாகலன் ஒரு பெரிய பல்லக்கில வர்றான். முன்னால பத்து பேரு, பின்னால பத்து பேரு, கட்டியம் கூறுறது, அடே அப்பா அப்படியே வர்றான். என்னைக்குமே நிறைய படிச்சவன் பணிவோட இருப்பேன், இந்த அறகுறையா இருக்கிறவன் ஆட்டம் போட்டுருவேன். சாமி சொல்லுவாரு, சூரியனும் சந்திரனும் சும்மா இருக்கும் பொழுது விளக்குகள் விளம்பரம் தேடுகின்றன. புரியுதா? சூரியனும் சந்திரனும் சும்மா இருக்கிறான், இந்த விளக்கு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல். வித்வஜன கோலாகலன் ஆளு பேரு அப்பா வர்றானா, இந்த மலையை பார்த்தான். இந்த மலைக்கு என்ன பேரு? அனந்தகிருஷ்ணன் காலம்பர சொன்னார், சர்ப்ப சைலம். நினப்பு இருக்கா? சர்ப்பகிரி.
நாககிரி நாலுமறை பொருளோனே நாககிரி பெருமாளே திருப்புகழ். சர்ப்ப சைலம் பாம்பு மலை. ஓ, இதுக்கு பேரு சர்ப்ப சைலமா? உடனே பாட்டு வந்துருச்சு. அந்த காலத்து புலவனுக்கு இம்மென்னு முன்னே எழுநூறும் எண்ணூறும் அம்மென்றால் ஆயிரம் பாட்டு வரும் நினைச்ச மாத்திரத்தில். உடனே பாட ஆரம்பிச்சுட்டார். இது பாம்பு மலையானால் பாம்பு படம் எடுத்து ஆடணுமே, ஏன் ஆடலை? வினா. விடையும் வரணும், பாட்டுல வரமாட்டேன். சமரமுக திருச்செங்கோடு சர்ப்ப சைலம் என்னில் அமரில் படம் விரித்து ஆடாதது என்னை. பாட்டு நின்னு வச்சு அதுக்கு மேல பாட்டு வரல. மடமடன்னு கொட்டுவார். இது கட்டளை கலித்துறை. இழுத்தண்ணி பாடணும். அடியடி தோறும் ஐஞ்சீராகி முதற்சீர் நான்கும் வெண்டலை பிழையா கடையொரு சீரும் விளங்காயாகி நேர் பதினாறு நிறை பதினேழு ஓதினர் கலித்துறை ஓரடி கெழுத்தேன். இலக்கணமுங்க. நான் காமர்ஸ் வாத்தியாரு, ஆசையினால இலக்கணம் படிச்சேன். நான் தமிழ் படிக்கல. சட்டப்படி எனக்கு தமிழ் குவாலிஃபிகேஷன் எதுவும் கிடையாது. பிகாமில் கூட ஹிந்தி படிச்ச பாவி நான், தமிழ் படிக்கல, பள்ளிக்கூடத்துல கிடையாது. நாலு வரி, நாலு சொல், நாலு சீர், அஞ்சாவது சீர் விளங்காயா வரணும். நாலு சீரும் வெண்பா இலக்கணப்படி வரணும். நேரசையில ஆரம்பிச்சா பதினாறு எழுத்து வரணும். புள்ளி எழுத்தை விட்டுட்டு எண்ணணும். நிறையசையில ஆரம்பிச்சா பதினேழு எழுத்து வரணும். கந்தர் அலங்காரம் பூரா கட்டளை கலித்துறை. அபிராமி அந்தாதி பூரா கட்டளை கலித்துறை. எழுத்து எண்ணுங்க, தப்பா இருந்தா என்ன ரெண்டு அடி அடிங்க. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா. நிறுத்துங்க. அதானே ஒரு வரி. தனந்தரும் நிறைய சையில ஆரம்பிச்சிருக்கு. எண்ணுங்க. த ந இன் விட்டுருங்க. த ரும் தனந்தரும் கல் வி த ரும் தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் த லர் வ ரி யா. எத்தனை? பதினேழு. கையை விட்டுருக்கேன் இப்ப. நிறையசையா இருந்தா பதினேழு எழுத்து, நேரசையா இருந்தா பதினாறு எழுத்து கரெக்டா வரும். திருவாசகம், நீத்தல் விண்ணப்பம், ஐம்பது பாட்டு, கட்டளை கலித்துறை. என்ன எழுத்து எண்ணியா பாடினாங்க? ஓட்டத்துல பாட்டு வந்ததுங்க. இன்னைக்கு பாட்டு வராம தவிச்சு நேர எழுதுனா வசனம், மடக்கி எழுதுனா பாட்டு. நானும் கவிஞன், எனக்கு நாலு பேர் பட்டம் கொடுக்கறான்னா நம்ம கெட்டு போனோம்னு அர்த்தம். கட்டளை கலித்துறை. இவர் அப்படி பாட்ட ஆரம்பிச்சு விட்டாரு. என்ன பாட்டு? சமரமுகத்திருச்செங்கோடு சர்ப்ப சைலம் என்னில் அமரில் படம் விரித்து ஆடாதது என்னை. இது பாம்பு என்றால் பாம்பு படம் எடுத்து ஆடணுமே, என்னை.
பாட்டு நின்னு வச்சு ஒன்றரை வரி வந்துச்சு, மிச்ச ரெண்டரை வரிய காணோம். ஏன்? கொடுத்தவன் நிறுத்தி விட்டான். அம்மா நானா பேசுறேன், முருகன் பேசுறான். அவன் நிறுத்து நான் பே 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 என்னால பேச முடியாது. தூங்கையில வாங்குகிற மூச்சு கொஞ்சம் சுழி மாறி போனாலும் போச்சு. கொடுக்கிறவன் அவன் தானே. சிவாஜி கணேசன் நல்லா பாடுறாருங்கிறீங்க. சிவாஜி கணேசன் பண்ணாரு, பின்னால டி எம் சவுந்தரராஜன் பாடிக்கிட்டு இருக்காரு. ஐயா சரிதானே? நம்ம என்ன சொல்றோம்? சிவாஜி எப்படி பாடுறார்? சிவாஜி பாடுனா எல்லாரும் ஓடணும். அவன் கொடுக்கிறான். எனதுரை தனதுரையாக ஒற்றை வெள்ளேருகந்தேறிய ஒருவன். திருஞான சம்பந்த சாமி பாட்டு. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை வள்ளற் பெருமான். என்னால் தன்னை இந்தமிழ் பாடிய ஈசனை நம்மாழ்வார். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அம்மா சேர்ந்து சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊர்ல மந்திரிகள்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. நாங்க லகாட் ரோடு முருகன்ட்ட பிரார்த்தனை பண்றோம், இந்த அம்மாவை மெதுவா எங்க ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. என்னம்மா சேர்ந்து சொல்றாங்க பாருங்க. நாங்க நினைக்க முடியுமா இதையெல்லாம்? சரி, அங்க போவோம். சமரமுக திருச்செங்கோடு சர்ப்ப சைலம் என்னில் அமரில் படம் விரித்து ஆடாத தென்னை. தென்னை மாதிரி நிக்கிறேன், பாட்டு வல்ல, பல்லக்க விட்டு இறங்கிட்டேன். என்ன ஒரு பாட்டை முடிக்க துப்பு இல்ல, எனக்கு என்ன பல்லக்கு? அதான் கவிஞர். இறங்கிட்டேன், பாக்குறேன். அங்க இருந்து ஒரு மாடு ஓட்டிக்கிட்டு ஒரு ஆள் வர்றேன், கையில ஒரு கோல். யாரப்பா நீ? மாட்டுக்கார வேலன். எங்கேயோ கேட்டாப்புல இருக்கோ. மாட்டுக்கார வேலன். வேலன்னா மாடு மேய்க்கிறவன். ஆமா, நீங்க யாரு? நான் புலவன். ஏ புலவனா? புலவன்னா உங்களுக்கு பாட தெரியுமா? அப்பா புலவன்னா பாட தெரியணும்டா, எனக்கு தெரியும். ஆமா, ஏன் இங்க நிக்கிறீங்க? இந்த மலையை பத்தி பாட ஆரம்பிச்சனா பாட்டு பாதியில நின்னு போச்சு. பாதியில நின்னு போச்சா? ஐயையோ, இந்த மலையை பார்த்தாலே பாட்டு நல்லா வருமே, உங்களுக்கு எப்படி நின்னு போச்சு? அதான் தெரியலே. கொடுத்தவனே எடுத்து கொண்டாண்டி, அது மாதிரி ஆயிப்போச்சு. என்ன சும்மா பாட்டை சொல்லுங்க. டேய், நீ மாடு மேய்க்கிற பய, உனக்கு என்னடா என் பாட்டு தெரியும்? சும்மா சொல்லுங்க. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ சொல்லுங்க. சமரமுக திருச்செங்கோடு ஆ சர்ப்ப சைலம் என்னில் அமரில் படம் விரித்து ஆ ஆடாததென்னை. அப்புறம் என்னத்தை அப்புறம் விழுப்புரம் வரமாட்டேங்குது, பாட்டு வரமாட்டேங்குது. முடித்தானா? நான் முடிக்கட்டுமா? டேய், இது கட்டளை கழுத்துறை, எழுத்தண்ணி பாடணும், அதே எதுக வரணும். எது கைக்கு கிடைத்தாலும் எதுகை ஆக்கப்படாது. எது கைக்கும் ஏது இனிக்கும் என்பதின்றி எது கைக்கு கிடைத்தாலும் எதுகை ஆக்கக்கூடாது. ஒழுங்கா வரணும். நான் பாடுறேன் ஐயா, இப்ப பாடட்டுமா? எங்க பாடு? அவன் முடிக்கிறான், இவர் ஆரம்பிச்ச பாட்டு அதே இலக்கணம். நானா இருந்தா என்ன சொல்லுவேன்? அந்த பாட்டை விட்டுரு, நான் புதுசா பாடித்தரேன், அப்படித்தானே? இப்ப பாட்டை பாருங்க, பதில் சொல்லணும்ல. அவர் என்ன கேட்டாரு? ஆமா, இது பாம்பு மலைன்னா பாம்பு படம் எடுத்து ஆடணுமல்ல, ஏன் ஆடலை? பதில் சொல்றான், மேலே குறவள்ளியின் கணவன் நம்ம முருகன் இருக்கிறான், அவன் மயில் இருக்கு, நம்ம படம் எடுத்தா மயில் கொத்திப்புடும் அப்படின்னு பாம்பு படம் எடுக்காம கிடக்கு. வினாவும் விடையும். இப்ப பாட்டை சொல்லவா? சமரமுகத்திருச்செங்கோடு சர்ப்ப சயிலம் என்னில் அமரில் படம் விரித்து ஆடாததென்னை அகுதாய்ந்திலையோ. இது தெரியலையா? நமரன் நம்மாளு முருகன் அவனையே பாடிக்கிறான் பாருங்க. நமரன் குறவள்ளி பங்கன். அம்மா இந்த தெய்வான கணவன் சொல்ல மாட்டேங்கிறான். அநியாயத்தை பார்த்தீங்களா? நமரன் குறவள்ளி பங்கன் எழுகரை நாட்டுயர்ந்த குமரன் திருமுருகன் மயில் வாகனம் கொத்துமென்றே. மயில் வாகனம் கொத்தும்னு பாம்பு படம் எடுத்தாடலே. வித்வஜன கோ கோலாகலன் காலில் விழுந்துட்டான். டேய் மாட்டுக்கார பைய, நீ இந்த போடு போடுற, நான் இவ்வளவு படிச்சவன் எனக்கு தெரியலையே. கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானுமே, பெருங்கானில் காட்டெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன், நாட்டரசன் கோட்டை நகர். அப்படி ஒரு பாடம் உண்டு. ஔவையார் சொன்னால முருகனை பார்த்துட்டு, ஆமா நீ யாரு? நான் மாட்டு மேய்க்கிறவன். டேய் இப்படி சொல்ற, அதை ஏன் கேட்குறீங்க? இந்த ஊர்ல ஒரு புலவர் இருக்காரு, அவர்கிட்ட கொஞ்ச காலம் படிச்சேன், நாளைக்கு கூட அவரோட போட்டி போட்டு எவனோ வெளியூர்காரன் ஒருத்தன் வந்து பாட போறானாம். அது நான் தாண்டா. இவர் நினைக்கிறாரு, சொல்லலை. அந்த புலவர்கிட்ட கொஞ்ச காலம் படிச்சேன், என்ன பார்த்தாரு, போடா முட்டா பயலே, ஞான சூன்யம், உனக்கு பாடம் ஏறாது அப்படின்னு விரட்டி விட்டாரு. மாடு மேய்ச்சிக்கிட்டு திரியிறேன். ஐயையோ, அவரு விரட்டுன பய இந்த போடு போட்டா அந்த ஆளு எப்படி இருப்பார்? ஓலை எடுத்தான், எழுதுனா, திருச்செங்கோட்டில் ஒரு மாட்டுக்காரன் சொன்ன தமிழுக்கு என்னுடைய அறிவு, என் திறமை, என் புலமை, என் பெருமை அனைத்தும் சமர்ப்பணம் எழுதி கொடுத்துட்டு ஓடிப்பிட்டான். இவர் இங்க அழுதுகிட்டு இருக்காரு முருகன். இப்ப புரியுதா அவன் அடியாருக்கு நல்ல பெருமாளா இல்லையா? என்ன நீங்க தான் சொல்லணும். முடிச்சிடுறேன். இந்த ரெண்டு செய்தி, ஒரு செய்தி எல்லாம் இப்போ அனுபவங்கள். ரெண்டு விஷயம் சொல்லிட்டு முடிச்சிருவேன். ஓ முடிச்சிடுறேன். முதல் செய்தி, எங்க ஊர் தேவகோட்டை. தேவகோட்டையில கண்ணப்ப செட்டியார்னு ஒரு புண்ணியவான். ரெண்டு கையினாலையும் வாரி வாரி கொடுப்பார், வெளியில சொல்ல மாட்டார். தண்ணீர் பந்தலார் வீடு கண்ணப்ப செட்டியார், பிள்ளையார்பட்டி கோயில். முருகா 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 முருகா, எப்ப பார்த்தாலும் முருகா. அப்படி ஒரு வாழ்க்கை. கடைசி காலம் மரணப்படுக்கையில கிடக்கிறார். பெரிய பணக்காரர், எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க. என்னடா இப்படி கிடக்கிறாரே. அவரு முருகா முருகா. அப்ப கூட குழந்தை குட்டி பொண்டாட்டி ஒன்னத்தையும் பார்க்கல. இது எங்க அது எங்க எதுவும் சொல்லல. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? பையன் வந்து கேட்பேன், ஏதாவது அசத்து மறந்தா சொல்லிட்டு போங்க, நாங்க அங்க வந்து கேட்க முடியாது. டேய் ஏழாவது வீட்டு ஏகாம்பரம் நமக்கு ஏழாயிரம் தரணும். சரி. அடுத்த வீட்டு அண்ணாசாமி நமக்கு ஐயாயிரம் தரணும். சரி. மூணாவது வீட்டு முத்துசாமிக்கு நம்ம மூணாயிரம் கொடுக்கணும். ஐயோ காய்ச்சல்ல பெதத்துறாரே, தரணும் தரணும் முன்ன போதெல்லாம் ஆமான்னுட்டு கொடுக்கணுங்கிற போது காய்ச்சல்ல பெதத்துறாரே. சோர்விடத்து பொருள் வைத்ததுண்டாகில் பெரியாழ்வார் சோர்விடத்து அசத்து மறந்து எதையாச்சு வச்ச சொல்லிட்டு போங்க. சோர்விடத்து பொருள் வைத்ததுண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுற்றும் இருந்து ஆர்வினவிலும் வாய் திறவாதே. அந்த காலம் அடைவதன் முன்னம் யாரும் கேட்பான் சொல்ல போவோம் சளி அடைக்கும். அந்த காலம் வர்றதுக்கு முன்னாலே மார்வம் என்பதோர் கோயிலை நாட்டி மாதவன் என்னும் தெய்வத்தை வைத்து ஆர்வம் என்பதோர் பூயிட வல்லார்க்கு அரவதண்டத்தில் உய்யலும் மாமே. பெருமான கும்பிட்டா வைகுண்டம் போகலாம் பெரியாழ்வார் பாடுறார். கடைசி காலம் அப்படித்தானே. கண்ணப்ப செட்டியார் கவலைப்படாம முருகா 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 திடீர்னு முழிக்கிறார். மயில் வந்துருச்சு முருகா முடிஞ்சு வச்சு. கடைசியில என்ன வரும்? கார்மாமிசை காலன் வரின் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். கந்தர் அனுபூதி. காலன் காலன் எரும மாட்டுல வருவான். அதுக்கு முன்னாலே இவன் மயில் வாகனம் வரணும். நீங்க கும்பிடுங்க, சத்தியமா முருகன் காட்சி கொடுப்பான். ராமநாத சேதுபதி ராமநாதபுரத்திலே கடைசியாய் வாழ்ந்த மாமன்னர். உத்தரகோசமங்கைக்கு ட்ரஸ்டி, ராமேஸ்வரம் கோயிலுக்கு ட்ரஸ்டி, பாஸ்கர சேதுபதிக்கு பேரனுக்கு மகன், விவேகானந்தரை அனுப்பிய பாஸ்கர சேதுபதியினுடைய பேரனுக்கு மகன் ராமநாத சேதுபதி. நான் சொல்றது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால சிவராத்திரி அன்னைக்கு எங்களை கூப்பிட்டு பேச வைப்பார். எங்க? ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமி பர்வத வர்தனி சன்னிதானம். மலை வளர் காதலி. அவளுக்கு என்ன தமிழ்? பர்வத வர்தனிக்கு மலை வளர் காதலி. வரைராஜனுக்கு இருகண் மணியாய் உதித்த மலை வளர் காதலி பெண்ணுமையே பேசுவான். அந்த மகாராஜா ராமநாதன் சேதுபதி திண்ட போட்டு தரையில உட்கார்ந்து சாஞ்சு கேட்டுக்கிட்டே இருப்பார். ராத்திரிக்கு பன்னெண்டு மணிக்கு தேரு சிவராத்திரி, ராமேஸ்வரம் புனித ஸ்தலம். தேர் இழுக்கிற பொழுது எங்களை எல்லாம் கூப்பிட்டு இழுங்க. அந்த புண்ணியவான் பரமபக்தர். முருகா முருகா சிவா சிவா சிவா, வேற வார்த்தை வராது. எப்படி இறந்தார் தெரியுமா? நாற்பத்தஞ்சு வயசு. மங்களநாத சுவாமி. உத்தரகோச மங்கையில அம்பாளுக்கு பேரு மங்களநாயகி, மங்களேஸ்வரி உடனாகிய மங்களநாத சுவாமி. உத்தரகோச மங்கை அவங்க திருப்பணி, அவங்க கோயில். கும்பு காலையில பூஜை முடிக்கிறார், கீழே விழுந்து கும்பிடுறார்.
மங்களநாயகி உடனாகிய மங்களேஸ்வர சுவாமி திருவடிகளே சரணம். கீழே விழுந்து கும்பிட்டாரா? எந்திரிக்கல, முடிஞ்சு போச்சு. கிடைக்குமா? கிடைக்குமா? பல்லடத்துல எங்க மாமியார் வீட்டுக்கு எதிர், எங்க மாமியார் வீடு பல்லடம் சாமி. பல்லடத்துல எங்க மாமியார் வீட்டுக்கு எதிர்த்த வீடு. ஒரு அம்மா எண்பது வயசு, ஒரு பையன் பம்பாய், ஒரு பையன் டெல்லியில, ஒரு பையன் சென்னையில, அம்மா மட்டும் பல்லடத்தில். ஒரு நாள் அம்மாவுக்கு காய்ச்சல் விழுந்துருச்சு. மூணு பேரும் புறப்பட்டு வந்துட்டாங்க. மூணு பேரையும் பார்த்த உடனே அம்மா எந்திரிச்சு உட்கார்ந்து. மூத்த மருமக சொல்றா, லீவெல்லாம் போச்சு, இந்த கிழவி எந்திரிச்சு உட்கார்ந்து. ரெண்டாவது மருமக சொல்றா, இவ்வளவு தூரம் டிக்கெட்டு சார்ஜ் எல்லாம் வேஸ்ட், நான் அப்பவே சொன்னேன் உங்க அம்மா இப்போதைக்கு போகாதுன்னு. மூணாவது மருமக சொல்றா, என்ன பண்றது, இந்த நேரத்துல காசு செலவழிக்கணும்னு இருந்திருக்கு. மூணு பேரும் புறப்பட்டு போயிட்டாங்க. கிழவி கம்பீரமா உட்கார்ந்து இருந்து பதினஞ்சு நாளா திரும்ப விழுந்துரு, இழுத்துக்கிட்டே கிடக்கு, போக மாட்டேங்க. மூணு திரும்பி வந்துட்டாங்க. மூத்த மருமக சொல்றா, எங்க அத்தைக்கு மண்ணாசை உண்டு, அந்த வீட்டை வாங்கலாமா, இந்த வீட்டை வாங்கலாமா? மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. ஜெயிக்க போறது யாரு? மண்ணு தான் ஜெயிக்க போகுது. எங்க அத்தைக்கு மண்ணாசை உண்டு, தண்ணியில மண்ணை அள்ளி போட்டு தண்ணியை குடிக்க கொடுங்க, செத்து போயிடுவா. தண்ணியில மண்ணை அள்ளி போட்டு வடிகட்டி கொடுத்து அத்தை அதை குடிச்சு விட்டு பிடிப்பாங்க. ரெண்டாவது மருமக சொன்னா, தங்கத்தில ஆசை, தங்கத்தை உரைச்சு அத அந்த உரைச்ச கல்லுல த தண்ணியை ஊத்தி அதை டம்ளர்ல ஊத்தி அத்தைக்கு கொடு, சாப்பிட்டான். நல்லா பொறுக்கு தெளிவார். மூணாவது மருமக விவரம், எங்க அத்தை வெள்ளிக்கு வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, குளிப்பாட்டல குளிப்பாட்டுங்க அண்ணா. இந்த வம்பு காய்ச்ச உட்கார வச்சு எண்ணெயை தேய்ச்சி குளிப்பாட்டினாங்க, முடிஞ்சு போச்சு. இப்படி போகலாமா? ராமநாத சேதுபதி மாதிரி போகலாம். முருகான்னு கூப்பிட்டீங்கன்னா ராமநாத சேதுபதி மாதிரி இந்த உடம்புல இருந்து உயிர் எப்படி போகும் தெரியுமா? பறவை கூட்ட விட்டு பறந்த மாதிரி கவலைப்படாம போய். என்ன பாடுறார் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள்? நோயுற்று அடராமல், நொந்து மனம் வாடாமல், பாயில் கிடவாமல், பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கி என்னை ஒன்போரூர் ஐயா நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரி. இப்ப சொல்லுங்க, முருகன் அடியார்க்கு நல்ல பெருமாளா இல்லையா? என்ன ஒண்ணு சொன்னா பேச்சு முடிஞ்சு போய். திரும்பவும் டிரைவர் விஞ்ஞானிட்டத்தான் போற வாரியார். நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் சாமி கூட சுத்தி இருக்கு. என்னுடைய கவியரங்கத்துக்கு அப்புறம் நாமக்கல்லுல அவர் சொற்பொழிவு நடக்கும், கம்பன் விழா. அங்கே ஒரு தெரியுமா, முருகா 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 சொற்பொழிவு நடக்கும். ஒரு டாக்டர் வீட்டுல சாப்பாடு போடுவாங்க. நானும் வாரியார் சாமி இப்படி உட்கார்ந்து இருப்பார்.
தரையில உட்காருவாருங்க, காலை மடக்கி உட்காருவார். நம்மளால முடியலையே, காலை மடக்க முடியலையே, காலை மடக்கனா எடுத்து விடுறதுக்கு ரெண்டு ஆளு வேண்டி இருக்கே. சாமி தரையில உட்காருவார். அக்கார அடிசில் போடுவாங்க, நெய்யிலே வளவளன்னு இருக்கும். சாமி அதை வச்சுட்டு நெய் கொண்டாங்க அம்பார். அது நெய்யிலே குளிக்குது. நெய்யை ஊத்தி அற்புதமா சாப்பிட்டு எனக்கு ஊத்திடுவார். நல்லது. நீரில்லா நெற்றி பால், நெய்யில்லா உண்டி பால், ஆறில்லா ஊருக்கு அழகு பால், மாறில் உடன்பிறப்பில்லா உடம்பு பால், பாலே மடக்கொடி இல்லா மனை. நீரில்லாத நெற்றி பால், நெய்யில்லாத உண்டி பால். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூனாவது நெய் சாப்பிடணும், ஆயுர்வேதம். நீரில்லா நெற்றி பால், நெய்யில்லா உண்டி பால், ஆறில்லா ஊருக்கு அழகு பால். ஈப்போல ஆறு ஓடுது, கொடுத்து வச்சவங்க. ஆறு இல்லைன்னா அழகு போச்சான். மாறில் உடன்பிறப்பில்லா உடம்பு பால். அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, அக்கா கிடையாது, தங்கச்சி கிடையாது, நான் ஒத்த ஆளு, உன் பிறப்பு வீணா போச்சு போடா. ஔவையார் சொல்றா, உடன்பிறப்பில்லா உடம்பு பால், பாலே மடக்கொடி இல்லா மனை. வீட்டுல மனைவி இல்லைன்னா அந்த வீடே பாலா போச்சுடா. ஔவையார் பாட்டு. இதெல்லாம் வாரியார் சாமி. இருங்க, முடிக்கணும்ல. சாமி கடைசியா எண்பத்தேழு வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு என் பொண்ணுக்கு கல்யாணம். அதுக்காக சாமிகிட்ட போய் அழைப்பு கொடுத்தேன். என்னால வர முடியல. இந்த நாக்காளியில வச்சு தூக்குறாங்க, கால் வீங்கி போச்சு, வயிறு முன்னால வந்து. ஏன் தெரியுமா? சாமி நல்ல சமைப்பார், நல்லா சாப்பிடும், நல்லா சமைப்பார். வாரியார் சாமி மாதிரி சமைக்க முடியாது. காசி யாத்திரை இருபத்தஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு போனார். அன்னைக்கு சாயந்தரம் சமைக்க வேண்டிய ஐயருக்கு உடம்பு சரியில்லை. எல்லாம் சாமி சாமி சொன்னார், நான் பொங்கல் போடுறேன். வேட்டியை மடிச்சு கட்டினார். கற்பனை பண்ணுங்க, வாரியார் சுவாமி மடிச்சு கட்டினாரா? உட்கார்ந்து அழகா பொங்கல், பொங்கலும் சாம்பார் இருபத்தஞ்சு பேரும் சாப்பிட்டாங்க. தெருபூரா வாசம் அடிக்குது. மறுநாள் காலையில சமையல் ஐயர் எந்திரிச்சிட்டார். எல்லாரும் வாரியார் சாமி காலில் விழுந்தாங்க. என்ன செய்யணும் சாமி? இந்த ஐயர் வேண்டாம், இனிமே நீங்களே சமைச்சிரு. அப்பா, நான் சமையல்காரன். அந்த சமையல்காரன் அல்ல, அரிசியை சோறாக்கும் சமையல்காரன் அல்ல, ஆன்மாவை சமைத்து பக்குவப்படுத்தக்கூடிய சமையல்காரன். என்ன நல்லா சாப்பிடுவாரா? வயிறு ஊதி தூக்க முடியலை, சேர்ல வச்சு தூக்குறாங்க. லண்டனுக்கு போறார். நான் இந்த ஜூலை மாசம் லண்டனுக்கு போனேன். யாழ்ப்பாணத்து பெருமக்கள் கனகதுர்கை அம்மன் கோயில்னு ஒண்ணு கட்டி இருக்காங்க. அந்த கோயில்ல மண்டல பூஜை நாற்பத்தஞ்சு நாள். எனக்கு பதினாறு நாள் சொற்பொழிவு, மத்தியானம் ஒரு மணி, ராத்திரிக்கு சாயந்தரம் ஒரு மணி, மொத்தம் முப்பத்தி ரெண்டு தலைப்பு. நல்ல யாழ்ப்பாணத்து பெருமக்கள், தமிழில் ஊறிய பெருமக்கள். அப்பத்தான் வாரியார் இங்க வந்தாரு, இந்த முருகன் கோயில்ல பிரசங்கம் பண்ணாரு, எல்லாம் சொன்னாங்க. பிரசங்கம் பண்ணாரா? சுவிட்சர்லாந்துக்கு போகணும், முடியலை, நேர மெட்ராஸுக்கு வந்துருவோம். அப்படியே தூக்கி வச்சாங்க. பம்பாய்க்கு வந்தாச்சு. பம்பாயிலிருந்து அடுத்த பிளைட்டு சென்னைக்கு போகணும். வாரியார் சாமியை அந்த பிளைட்ல தூக்கி வச்சாச்சு. பக்கத்துல ஒரு ஆளு அசிஸ்டன்ட், சாமி காப்பி குடுக்கிறீங்களா? காப்பியா? பூஜை முடிச்சு தாண்டா காப்பி. எண்பத்தி ஏழு வருஷம் காலையில முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் வைக்காம சாமி சாப்பிட்டதா சரித்திரம் கிடையாது. நம்மளா இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. நான் கைலாஷ யாத்திரை போயிருக்கேன் மூணு தடவை. உண்மையா சொல்றேன், குளிக்காமலே தான் சாப்பிட்டேன். என்னத்தை குளிக்கிறது? உள்ள இன்னர் போட்டு, பனியன் போட்டு, சட்டை போட்டு, கோட்டு போட்டு, ரக்கு போட்டு, அதுக்கு மேல போர்வையை போர்த்தி, அதுக்கு மேல குளிருது. என்னத்தை குளிக்கிறது? சாமி அதுலயும் குளிச்சார். இப்போ சாப்பாடு எப்போ? மெட்ராஸ் போய்த்தான் போ உட்கார்ந்து இருக்கார். பிளைட்டு பம்பாயிலிருந்து சென்னைக்கு வரும். இந்த திருப்பதி கிட்ட வர்ற பொழுது பிளைட்டை கீழே இறக்குறாங்க. அனௌன்ஸ்மெண்ட், இப்போ பாருங்கள் திருப்பதி மலை தெரிகிறது. எல்லாம் பெருமாளே கோவிந்தா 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 எல்லாரும் கும்பிடுறாங்களா? சாமி அப்படி பார்க்கிறார். திருப்பதியும் தெரியுது, பக்கத்துல திருத்தணியும் தெரியுது. திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். ஐயா துணைக்கு வேற எதுவும் வராது ஐயா, இவன் ஒருத்தன் தான் ஐயா வருவான். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான்னாரு. பார்த்தாரு, சாஞ்சாரு, அங்கேயே உயிர் போய்விட்டது. மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல உடம்பத்தான் இறக்குனாங்க. என்ன கேட்டார்? கார்மாமிசை காலன் வரின் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. இப்ப சொல்லுங்க, முருகன் அடியார்க்கு நல்ல பெருமாளா இல்லையா? ஒரு அம்மா கேக்குது, ஆமா அப்ப சாகிற போது நினைச்சா போதும் இல்ல? இல்லம்மா, சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுப்பான். திருவாசகத்திலே சொன்ன மாதிரி மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினேன். காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலமுண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான். எங்க ஊரு மதுரை, நீங்க என்னமோ கொங்கு நாடுங்கிறீல்ல, அதுக்காகத்தான் இந்த பாட்டை சொன்னேன். எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே என்ற வேண்டுகோளை விடுத்து இந்த உரையை முருகப்பெருமான் திருவடிகளில் சமர்ப்பணமாக்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.